சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சூரத்துல் ஃபாத்திஹாவிலே நான்காவது வசனம், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். அல்லாஹ் உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம் என்ற பொருள் கொண்டிருக்கிற அந்த வசனம். இந்த இடத்துல வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஈயாக்க என்கின்ற உன்னையே என்கின்ற அந்த வார்த்தையை முற்படுத்தி வணங்குதல் என்கிற அந்த விஷயத்தை நஅபுது நாங்கள் வணங்குகிறோம் என்பதை பிற்படுத்தி சொல்லியிருக்கிறான். அதே போல உதவி தேடுதல், நாங்கள் உதவி தேடுகிறோம் என்கிற அந்த செய்தியை பின்னால் சொல்லிவிட்டு அது உன்னிடத்திலேயே என்பதை முதலாவதாக சொல்லியிருக்கிறான். ஏன் அப்படி சொல்லியிருக்கான் அப்படின்னு சொன்னா, நஅபுது ஈயாக்க என்று சொன்னால் உன்னை நாங்கள் வணங்குகிறோம் என்று அதற்கு பொருள்படும். நஅபுது ஈயாக்க என்று அல்லாஹ் அதை அமைத்திருப்பான் என்று சொன்னால் உன்னை நாங்கள் வணங்குகிறோம் என்று அதற்கு பொருள் சொல்ல முடியும். அதே போல நஸ்தஈனு ஈயாக்க, உன்னிடத்தில் நாங்கள் உதவி தேடுகிறோம் என்று அதற்கு பொருள்படும். அப்படி அந்த பொருள் இல்லாமல் வணங்குதல் என்பது உன்னிடத்தில் தான், உனக்கு மட்டும்தான், உன்னை தவிர வேறு யாருக்கும் இல்லை என்பதை வலியுறுத்தி சொல்லும் முகமாக ஒரு அடியான் அப்படிதான் ரப்பிடத்தில் கேட்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன பண்றான்னு சொன்னா, அந்த ஈயாக்க என்பதை உன்னிடத்தில் தான் என்கிற அந்த செய்தியை என்ன செய்றான்னு சொன்னா முதலாவதாக சொல்லிவிட்டு அடுத்து அவனை வணங்குவதை பற்றி இரண்டாவதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். உதவி தேடுதலும் அதே போலத்தான். இந்த இடத்துல இப்போ நமக்கு சில சந்தேகங்கள்லாம் இதுல வரணும், கண்டிப்பா வரும். இப்போ அல்லாஹை வணங்குதல் அப்படின்னு சொன்னா வணக்கம்னா அப்படின்னு நமக்கு எல்லாமே தெரியும். வணக்கம் என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தொழுகை மட்டும் வணக்கம் அல்ல, நோன்பு மட்டும் வணக்கம் அல்ல, ஜக்காத்து கொடுப்பது மட்டும் வணக்கம் அல்ல, ஹஜ்ஜு செய்வது மட்டும் வணக்கம் அல்ல. ஒரு மனிதன் அன்றாட வாழ்க்கையிலே அவன் என்ன செய்றான்னு சொன்னா, தூங்கி எழுந்ததிலிருந்து மீண்டும் அவன் தூங்க செல்லுகின்ற வரை, படுக்கைக்கு செல்லுகிற வரை அவனுடைய எல்லா காரியங்களுமே வணக்கமாக இருக்கிறது. அந்த வணக்கம் ரப்புவுக்காக வேண்டியே இருக்க வேண்டும். இப்ப நமக்கு என்ன விளங்கும்? நாம் ஒருத்தருக்கு உதவி செய்கிறோம், அந்த உதவியும் யாருக்காக வேண்டி? அதுவும் வணக்கமாக மாறும். நாம் அல்லாஹுக்காக வேண்டி இதை செய்கிறேன் என்கிற பொழுது, நான் ஒரு கவலம் உணவு உட்கொள்ளுகிறேன், இந்த உணவின் மூலமாக எனக்கு கிடைக்கிற அந்த சத்துக்கள் நான் அல்லாஹை வணங்குவதற்காக வேண்டி என்ற எண்ணத்திலே நாம் அதை சாப்பிடுகிறோம் என்று சொன்னால் அதுவும் வணக்கமாக மாறுகிறது. சாப்பிட்ட அந்த உணவிற்கு நன்றி பாராட்டும் முகமாக ரப்பை நாம் புகழுகிறோம், அல்ஹம்துலில்லாஹ் என்று புகழுகிறோம், அதுவும் வணக்கமாக ஆகிறது. இப்படி எல்லா வணக்கங்களுமே ரப்பே உனக்குத்தான் என்கிற அந்த இடத்திற்கு ஒரு அடியான் வந்துவிட வேண்டும் என்பதுதான் இந்த வசனத்தினுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. அல்லாஹுவை மட்டுமே வழிபடுவது, அவனிடம் மட்டுமே உதவி கோருவதாகிய இந்த ரெண்டு பொருட்களில் மார்க்கத்தினுடைய அனைத்து அம்சங்களும், மார்க்கத்தை சொல்லப்பட்டிருக்கிற அனைத்து அம்சங்களுமே இந்த ரெண்டுக்குள்ளே அடங்கி விடுகிறது என்பது நாம் எல்லோருமே பார்க்கிற நிதர்சனமான செய்தியாக இருக்கும். கொஞ்சம் நம்ம ஆழமா பார்த்தோம்னு சொன்னா நமக்கு விளங்கும். ஒன்று, அல்லாஹை வணங்கணும், இந்த உலகத்துல உதவிகள் தேவை, உதவி ஒத்தாசைகள் தேவை, உபகரணங்கள் தேவை. இந்த ரெண்டும் தான் வாழ்க்கையினுடைய இந்த உலகத்தினுடைய அம்சம். அது ரெண்டுக்குமே எது தேவைன்னு சொன்னா அல்லாஹ் தேவை. அதுதான் என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். முந்தியது அந்த ஈயாக்க நஅபுது என்று சொல்லப்படக்கூடிய அந்த முந்தியது இருக்கிறதே, உன்னை மட்டுமே வழிபடுவோம், வேறு யாரையும் எதையும் நாங்கள் வழிபட மாட்டோம் என்று சொல்லுகிறது இருக்கிறதே, முற்றாக, அதாவது முழுமையாக ஷிர்க்கை விட்டும் நாம் ஒதுங்கி நிற்கிறோம் என்று நாம் என்ன செய்யறோம்னு சொன்னா அது பிரகடனப்படுத்த சொல்லுகிறது. அதை நாம் தினம் தினம் பிரகடனப்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். வாழ்க்கையில நம்ம எப்பெல்லாம் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் ஓதுகிறோமோ, ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்று நாம் சொல்லுகிற பொழுதெல்லாம் ஷிர்க்கை விட்டும், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதை விட்டும், அந்த ஷிர்க்கை விட்டும் நான் என்ன செய்கிறேன்னு சொன்னா நான் முற்றாக விலகி நிற்கிறேன், முற்றாக நான் விலகி நிற்கிறேன் என்று சொல்லுகிற முகமாக அந்த ஈயாக்க நஅபுதுவை அல்லாஹ் அமைத்து தந்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக, உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம் என்று கூறி அல்லாஹுக்கு முன்னால் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா சரணடைந்து விடுகின்றோம். ரப்பே, உன்னை தவிர வேறு ஒன்றுமே இல்லை, என்னுடைய எல்லா காரியங்களும் நீதாண்டா அல்லாஹ். அப்படி என்ன செய்யறோம்னு சொன்னா அவனிடத்தில் நாம என்ன செய்யறோம், அந்த ஈயாக்க நஸ்தாயின் என்று சொல்லுகிற பொழுது நாம் முழுமையாக சரணடைந்து விடுகிறோம் என்பதும் நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ளுகிற செய்தியாக இருக்கு. உன்னை தவிர வேறு யாராலும் எந்த எதுவும் முடியாது, நீ எதை நாடுறியோ அதுதான் நடக்கும், உன்னால் தான் எல்லாம் முடியும் என்ற அந்த நம்பிக்கையை தன்னுடைய உள்ளத்திலே கொண்டு வருவதுதான் இந்த ரெண்டு வசனங்களுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. ஒரு அடியான் அந்த இடத்துக்கு வந்து விடுவான் என்று சொன்னால் அவன் என்ன செய்யறான்னு சொன்னா முழுமையாக மார்க்கத்துக்குள்ளே வந்து விடுகின்றான், ரப்புவுக்கு பொருத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து விடுகின்றான் என்பது நாம் பார்க்கிற செய்தி. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லுவான். அல்லாஹ் குர்ஆன்ல 11வது அத்தியாயத்தில் 123வது வசனத்துல அந்த வசனத்துடைய ஒரு பகுதியை நான் சொல்றேன். ஃபஅபுதுஹு, அல்லாஹ் நபிக்கு உத்தரவு போடுறான். நபியின் மூலமாக ஒட்டுமொத்த உலக மக்களுக்குமே அல்லாஹ் சொல்ற ஒரு செய்தி, ஃபஅபுதுஹு, அவனையே நீங்கள் வணங்குங்கள், அவனை வணங்குங்க. வணங்குறது மட்டும் இல்ல, வத்தவக்கல் அலைஹி, அவன் என்ன செய்யுங்க, நீங்க அவனையே சார்ந்து இருப்பீராக, அவனையே நீங்கள் சார்ந்து இருப்பீராக. எல்லா விஷயமான விஷயங்களுக்கும் நீங்கள் அவனையே சார்ந்து இருப்பீராக என்று சொல்லி என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்லி தருகிற செய்தியாக பார்க்கிறோம். இது போன்று ஏராளமான வசனங்கள் இருக்கிறது. அதைத்தான் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா துவக்கமாகவே என்ன செய்யறான்னு சொன்னா இந்த வசனத்துல நமக்கு அமைத்து அதை ஒரு பிரார்த்தனையாக நம்மை செய்ய சொல்லுகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். நமக்கு ஒரு சந்தேகம் வரும், உலகத்துல நாம அடுத்தவர்கிட்ட உதவி தேடுறோமே. இப்போ ஒரு பிள்ளை பால் குடிக்குது, யார்கிட்ட பால் குடிக்குது? அம்மாவிடத்திலே தாயிடத்திலே பால் அருந்துகிறது. அப்ப பிள்ளைக்கு தாய் உதவுகிறார். ஒரு பிள்ளை படித்து வளர்கிறான், கொஞ்சம் கொஞ்சமாக வளர்கிறான், தகப்பன் சம்பாதித்து கொடுத்தல்லவா வளர்கிறான். இப்படி உலகத்துல பார்த்தோம்னு சொன்னா உதவி தேடுதல் என்பது மற்றவர்களை சார்ந்து இருக்கிறதே. நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். உறவினர்கள் சில நேரங்களில் உதவி செய்கிறார்கள், உறவினர்களுடைய உதவியும் நமக்கு தேவைப்படுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். நண்பர்களுடைய உதவியும் உலகத்தில் நமக்கு தேவைப்படுகிறது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நண்பர்கள் உதவிகளை ஒத்தாசைகளை கேட்டுக்கொள்கிறார்கள், வாங்கிக் கொள்ளுகிறார்கள் பார்க்கிறோம். அதே போல ஜாதிய மக்கள், ஒரு ஜாதிக்குள்ள ஒரு ஜாதி, ஒரு இனத்து மக்கள் இருக்காங்களே, அவங்க அந்த ஜாதிக்குள்ள என்ன செய்வாங்கன்னு சொன்னா, என்னுடைய ஜாதி என்னுடைய இனம், ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்றாங்கன்னு சொன்னா உதவி செய்து கொள்வதை இந்த உலகத்திலே நாம் பார்க்கிறோம். இது மாதிரி என்ன செய்யறோம்னு சொன்னா நிறைய பார்க்கலாம். இன்னைக்கு சங்கங்கள் சில சில சங்கங்கள்லாம் அமைச்சு வச்சிருப்பாங்க. அதனுடைய நோக்கம் என்ன? மக்களுக்கு ஏதாவது செய்யணும். அப்போ மக்களுக்கு சேவை, சங்கங்கள் மக்களுக்கு சேவை செய்கிறது. அமைப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்கு, நிறைய அமைப்புகள் இருக்குல்ல. அமைப்புகளுடைய நோக்கம் என்னங்க? மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறது நோக்கம். ஆக இப்படி உதவி என்பது ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்தல்லவா இருக்கிறது. காவலர்கள் கூட நம்ம ரோட்ல போயிட்டே இருக்கோம், ஒரு இடம் தெரியல, அங்க சாலையில் ஒரு காவலர் நிற்கிறார், அவரிடத்துல போய் நம்ம என்ன செய்யறோம், இந்த இடத்துக்கு நான் போகணும், எனக்கு கொஞ்சம் என்ன செய்யுங்க, அந்த இடத்த சொல்லுங்க, அவருக்கு உதவி தேடுகிறோம். அரசாங்க அதிகாரிகள்கிட்ட போறோம், எனக்கு இந்த வேலையை முடிச்சு கொடுங்க, எனக்கு ஆதாரம் முடிச்சு கொடுங்க, என்னுடைய அந்த விஷயத்தை முடிச்சு கொடுங்க, பட்டா விஷயம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் என்ன செய்யறோம்னா அதிகாரிகளிடத்துல நம்ம போகிறோம். இப்படி உதவிகள் தேடுகிறோமே. ஏங்க, கடுமையான காற்று, கடுமையான மழை, கடுமையான நிலச்சரிவு, உடனே நிவாரண உதவி வேண்டும் என்று சொல்லி அரசாங்கத்திடத்தை கூட நம்ம உதவி கேட்கிறோமே. அப்போ இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வரணும், உன்னிடத்திலேயே நாங்கள் உதவி தேடுகிறோம் என்று சொல்லும் பொழுது இந்த உதவிகள் எல்லாம் கேட்பது கூடுமா கூடாதா என்று சொல்லி சந்தேகம் நமக்கு வர வேண்டும், வந்திருக்கும் அன்பிற்கினியவர்களே. இப்ப நம்ம விளங்கணும், இந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, உன்னை நாங்கள் வணங்குகிறோம், ஆனால் உன்னை நாங்கள் முழுமையாக சார்ந்து இருக்கிறோம். எந்த விஷயத்திலே? இந்த உலக வாழ்க்கை அடுத்து மறுமை வருகிறது அல்லவா, மறுமையிலே நான் ஜெயம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் உன்னை சார்ந்து இருக்கிறேன். இந்த உலகத்துல உதவி தேடுதல், ஒருத்தருக்கு உதவி தேடுதல் என்பது அவசியமானது, இஸ்திகாசா தேடுவது என்பது அவசியமானது, அது தேடப்படுகிறது. ஆனால் இந்த தேடுதல் எல்லாம் ரப்புவிடத்தில் என்ன சொன்னா தவக்கல் அலைஹி என்ற அடிப்படையில நாளை மறுமையை சார்ந்ததாக இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் ஒரு செய்தியை. நம்ம இந்த விளக்கத்தை நம்ம ஏன் சொல்றோம்னு சொன்னா, நாளைக்கு மறுமையில யாருமே உதவ முடியாது. நாளைக்கு மறுமையில யாருமே வந்து எந்த உதவியும் செய்ய முடியாது. மேல சொன்ன அந்த மக்கள் எல்லாம் தாய் தந்தையோ அல்லது பிள்ளைகளோ அல்லது உறவினர்களோ காவலர்களோ அல்லது தலைவர்களோ சங்கங்களோ அமைப்புகளோ யாருமே வந்து அங்க என்ன செய்ய முடியாதுங்க, உதவவே முடியாது. இந்த உலகத்தில் மட்டும்தான் அவர்கள் உதவ முடியும். நாளை மறுமையிலே அல்லாஹ் சொல்றான், யௌம லா தம்லிகு நஃப்சுன் லி நஃப்ஸின் ஷைஆ வல் அம்ரு யௌம இதில் லில்லாஹ். அன்றைய தினத்திலே அந்த நாளிலே எந்த மனிதனாலும் பிற எந்த மனிதனுக்கும் சிறிது கூட பயன் அளித்திட முடியாது. அப்படி ஒரு நாள், அந்த நாள் அதிகாரம் முழுவதும் அந்த நாளிலே அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்கும். எனவே நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னா, உலகத்துல வாழும் பொழுது முழுமையா ரப்பை சார்ந்து வாழ்ந்து அவன் மீது நம்பிக்கை வைத்து வாழ்ந்து அங்க வந்துட்டீங்கன்னு சொன்னா, இவர்கள் இந்த உலகத்தில் செய்த உதவியெல்லாம் உங்களுக்கு அங்க தேவைப்படாது, அவங்க ஒன்றும் பண்ண முடியாது, என்னுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தான் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா இந்த அத்தியா இந்த வசனத்திலே அல்லாஹ் சூசகமாக சொல்லி தந்திருப்பதையும், உலகத்திலே உதவியை தேடலாம், நாளை மறுமையினுடைய உதவி அல்லாஹ்விடத்தில் மட்டுமே என்பதுதான் நாம் இந்த வசனங்களிலே பார்க்கிற ஒரு செய்தி. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அந்த அடிப்படையில் நம்முடைய முழுமையான இபாதத்தை அல்லாஹுக்காக வேண்டியும், உதவி தேடுதல் என்கிற அல்லாஹை சார்ந்து இருக்கிற விஷயத்திலே முழுமையாக அல்லாஹை சார்ந்து, உலகத்தில் வாழும் பொழுது ஒத்தாசை உதவிகளை பெற்றுக்கொண்டாலும் ரப்புவுக்காக வேண்டி என்ற அடிப்படையிலே அதை நாம் அமைத்துக் கொள்வோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நல்ல பாக்கியங்களையே தந்தல் புரிவானாகும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.